அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். காலையில் வாக்கு செலுத்தி தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றிய அரசியல் தலைவர்கள் மற்றும் திரை பிரபலங்கள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. அந்த வகையில் சென்னையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு, தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் அஜித், நடிகர் பிரபு மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் முதல் ஆளாக வந்து ஓட்டளித்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் eps எடப்பாடி அருகே சிலுவம்பாளையத்தில் தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். திருச்சியில் அமைச்சர் கே என் நேரு, அன்பில் மகேஷ், நாகையில் சி பி எம் மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோரும், தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன், தருமபுரியில் சௌமியா அன்புமணி ஆகியோரும் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஊத்துப்பட்டியில் தனது வாக்கை பதிவு செய்துள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. அந்த வகையில் சென்னை தேனாம்பேட்டை எஸ் ஐ இ டி கல்லூரி வாக்குச்சாவடியில் முதல்வர் மு க ஸ்டாலின் தனது மனைவி துர்கா ஸ்டாலினுடன் வாக்களிக்க வருகை தந்தார். அங்கு வாக்காளர்களுடன் வரிசையில் நின்று தனது ஜனநாயக கடமை ஆற்றினார். தொடர்ந்து வாக்குரிமை பெற்ற அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். திருவான்மியூரில் வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்த வந்த நடிகர் அஜித்தை காண ரசிகர்கள் அலை மோதினர். காலை ஏழு மணிக்கு முதல் ஆளாக வந்து வாக்கு செலுத்த வந்த அஜித்தை ரசிகர்கள் வீடியோ எடுத்து வந்தனர். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை விரட்டி அடித்துள்ளனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. நடிகர் ரஜினிகாந்த் மக்களவைத் தேர்தலில் தனது வாக்கை பதிவு செய்தார். ரஜினிகாந்த் வாக்களிக்கும் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் இயந்திர கோளாறு காரணமாக சிறிது நேரம் வாக்குப்பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பிறகு சரி செய்யப்பட்டதும் ரஜினிகாந்த் தனது வாக்கை பதிவு செய்தார். சாலிக்கிராமம் காவிரி பள்ளி வாக்குச்சாவடியில் காலையிலேயே தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தனது மகன்களுடன் சென்று வாக்களித்தார். அப்போது அங்கு வாக்கு செலுத்த வந்திருந்த தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை சந்தித்த அவர் ஆரத் தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள், புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி உட்பட பதினேழு மாநிலங்கள், நான்கு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு இன்று தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. இதையடுத்து வாக்குச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் வாக்களித்து வருகின்றனர்.
காலையில் ஓட்டு போடுங்க, மாலையில் விசில் போடுங்க. தமிழகத்தில் இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சிஎஸ்கே மற்றும் எல்எஸ்ஜி அணிகளுக்கு இடையேயான ஐபிஎல் போட்டி இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெற உள்ள நிலையில் காலையில் ஓட்டு போடுங்க, மாலையில் விசில் போடுங்க என எழுதிய பேனர்கள் சாலையோரங்களில் வைக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் கடந்த முறை சைக்கிளில் சென்று வாக்களித்த நிலையில் இந்த முறை அவர் எதில் வருவார், என்ன உடையில் வருவார் என எதிர்பார்ப்பு எழுந்தது. இதற்காக காலை முதல் அவரது வீட்டின் முன் ரசிகர்கள் கூட்டம் குவிந்தது. இந்த நிலையில் தனது காரில் வெள்ளை சட்டையில் அரசியல்வாதியாக வந்து அவர் வாக்களித்து சென்றுள்ளார். மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். அப்போது வாக்கு இயந்திரத்தில் இருந்த அனைத்து சின்னங்களையும் கவனமாக ஆராய்ந்த அவர் சற்று நேரம் சிந்தித்து பின்னர் தனது வாக்குகளை செலுத்தினார்.